மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர் செல்வங்களே. நாங்கள் வரலாற்றில் இன்றைக்கு ரஷ்ய புரட்சியை முடித்து விட்டால் இன்றைக்கு உலக புரட்சிகள் அனைத்தும் முடி படித்ததாக முடிந்துவிடும். என்ன ஓகே, நீங்கள் படிப்பதற்கு எல்லாம் ரெடியாக இருக்கின்றீர்களா? ஓகே, சந்தோஷமாக இருந்து படிக்கணும். எந்த கவனக்கலைப்பானும் என்று இருக்க வேணும். என்ன அங்கே இங்கே பாராக்கு பார்க்கக்கூடாது. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பேன். என்ன அன்பான பெற்றோர்களே, நீங்கள் எல்லோரும் அல்ல, ஒரு சிலர், அதை நீங்களும் பிள்ளைகளுடைய படிப்புக்கு நிறைய ஒத்துழைக்க வேண்டும். பிள்ளைகள் டிவியில் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, கதைக்கக்கூடாது. ஹாலுக்குள்ளாம் நம்ம டிவி இருக்கும், பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் கதைக்கக்கூடாது. அதில் கதைச்சு கொண்டிருந்தால் பிள்ளைகளோட சிந்தனையெல்லாம் சிதறடிக்கப்படும். நடந்து தெரிகிறது, கதைக்கிறது, அல்லது பிள்ளைகளை கூப்பிட்டு கேள்விகள் கேட்கிறது. ஏதாவது இதண்டா பிள்ளைகள்கிட்ட படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகளை டக்குன்னு கூப்பிட்டு கேட்கறது, அங்கே வச்சியா இங்கே வச்சியா, அல்லது இதை கண்டியா அதை கண் பிள்ளைகள படி எந்த விதமான சத்தம் கூட அங்கே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன சத்தம், சின்ன ஒரு இடைஞ்சல் இருந்தால் பிள்ளைகள சிந்தனைகள் எல்லாம் குழம்பிவிடும், சிதறிவிடும், படிப்பில் கவனம் போகாது. நூறு வீதமும் பிள்ளைகளுக்கு விளங்காது. விளங்காவிட்டால் அந்த படம் கஷ்டமாக தான் இருக்கும். எங்கே போய் டியூஷன் எடுத்தாலும் அது கஷ்டமாக தான் அவர்களுக்கு இருக்கும். ஆகவே நீங்கள் படிக்கும்போது டிவியிலேயோ அல்லது நோட்ஸை வச்சு படிக்கும்போது இன்னும் படிக்கும்போது யாரும் எந்த விதமான டிஸ்டர்பும் செய்யக்கூடாது. விலங்குதான் அன்பான பெற்றோர்களே, பிள்ளைகளுடைய கல்வியில் இடையில கதைக்கிறதோ, கேள்வி கேட்கிறதோ, குறுக்க இருக்கிறதோ, அல்லது ஹோலுக்குள்ள நீங்கள் கதைக்கிறதோ ஒன்று பிள்ளைகளை தனியே படிக்க விடுங்க. ஆனால் அடிக்கடி கவனித்து கொண்டிருக்க வேண்டும். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று. என்ன விளையாட்டு பிள்ளைகள், பதினைந்து பதினாறு வயது விளையாட்டு பிள்ளைகள், கள்ளங்கபடமற்ற பிள்ளைகள், அவர்களுக்கு நல்லது எது கூடாது எது என்று அவர்களுக்கு தெளிவாக விளங்குவதில்லை. எனவே அவர்கள் சில நேரங்கள் தவறான விடயங்களுக்கு, தீமையான விடயங்களுக்கு அவர்கள் உட்பட்டு விடுவார்கள். எனவே நீங்கள் அடிக்கடி கவனித்து கொண்டிருக்க வேண்டும், என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள். அதுக்கு அவன் போய் பிள்ளையை போய் விரக்தி அடைய செய்வதில்லை. இதை அநேகமான பெற்றோர்களை பார்த்திருக்கணும். என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், படிக்கிற நேரம் பார்த்து தான் டக்குன்னு நீங்கள் அங்கே பேர் இங்கே பேர் ரெண்டு பிள்ளைகளோட முரண்பட்டோடனே பிள்ளைகள் படிப்பு குழம்பிடும். படிப்பு மு தொடங்க முதல் வேணுமென்றால் புத்தி சொல்லுங்க, அங்கே பார்க்கக்கூடாது இங்கே பார்க்கக்கூடாது, கவனமாக இருந்து படியுங்கொண்டு நீங்கள் புத்தி சொல்ல வேண்டும். அல்லது படித்த பின்னு அதுவும் அன்பாக பிள்ளைகள் கோபிக்காதபடியில், பிள்ளைகள் விரக்தி அடையாதபடியில் நீங்கள் உங்களோட புத்திகளை சொல்ல வேண்டும். நீர் படிக்கும்போது அங்கே கவனித்து கொண்டிருந்த நீர், இங்கே கவனித்து கொண்டிருந்த நீர், நீர் சேர் விளங்கப்படுத்தும் போது கொப்பியை கீறி கொண்டிருந்த நீர், என்கிறாய் பேசாம பேர் அங்கே பேர் இங்கே பேர் என்றெல்லாம் சொல்லி குழப்பற இல்லை. விளங்குதா பிள்ளைகளை? அன்பான பெற்றோரே நன்றி. அதே போன்று பிள்ளைகளும் கவனமாக இருக்க வேண்டும். சேரோ மிஸ்ஸோ இங்கே விளங்கப்படுத்துகிற, அது கிளாஸ் ரூமாக இருக்கலாம், அல்லது டிவியாக இருக்கலாம், அல்லது இன்னும் யூடியூப்பாக என்னத்தில் யார் விளங்கப்படுத்துகிறார்களோ அவர்களை கவனமாக இருந்து கேட்க வேண்டும். என்ன காது இருக்குது சொல்லுங்க, அம்மா எனக்கு விளங்கும், அவர் சத்தமெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட ஐம்புலங்களும் நேராக இருக்க வேண்டும். சார் என்ன விளங்கப்படுத்துகிறார், எப்படி விளங்கப்படுத்துகிறார், இதை காட்டி விளங்கப்படுத்துகிறார், எனக்கு கேட்கும் தானே, எனக்கு விளங்குதானே என்று போட்டு உங்களோட வேலையில் நோட்ஸ் எழுதி கொண்டோ கூறிக்கொண்டோ இருக்கிற இல்லை பிள்ளைகள். மிக அவதானமாக மிக கவனமாக நீங்கள் படம் பார்க்க போனால் நுழம்பு கடித்தாலும் இப்படியே பார்த்து இப்படி அடித்து நுழம்பையும் பார்க்குறீங்களா, பிறகு தூக்கிறீங்களா? இல்லை. பாம்பு காலில் சுற்றினா கூட உங்களுக்கு தெரியாது, அப்படியே வச்சகன்வாங்க. அதான் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்வேன், நீங்கள் சாகும் வரையும் உங்கள் மனதில் பதிஞ்சதும் மறக்கப்பட மாட்டார். அதே போன்றுதான் படிப்பும் இருக்கணும். படிக்க வந்தால் மட்டும் அங்கே பராக்கு இங்கே பராக்கு, இங்கே பார்த்து இங்கே பார்த்து அவர் என்ன செய்கிற, பிந்தியோரால் வந்துட்டா எல்லாம் மேலகளெல்லாம் பார்த்து அவர் இருந்த பிறகும் அவரெல்லாம் பார்த்து திருப்தியான பிறகுதான் திருப்பி பாடத்தை கவனிக்கணும். என்ன அது பெரியவரும் செய்கிறதான் சின்னவரும் இதைத்தான் செய்யும். ஆனால் படம் பார்க்க போட்டு அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கோம். ஒரு ஆள் கொறுக்கிறதாலே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கு பேசுங்க. ஆனால் படிக்க மட்டும் வந்துட்டால் கல்யாண வீட்டில் பராக்கு பார்க்குற மாதிரி பார்த்து கொண்டிருக்கும். என்ன பிள்ளைகள், இதெல்லாம் வேண்டாம். பெற்றோரே, நீங்களும் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். பிள்ளைகளை சந்தோஷமாக படிக்கின்ற நிலையில் வைத்திருக்க வேண்டும். இது பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டும். என்ன சந்தோஷமாக பிள்ளைகளை சந்தோஷமாக இருந்தால் தான் பிள்ளைகளால் படிக்க முடியும். படிப்புக்கு முன்னரும் இல்லை பின்னரும் புத்தி சொல்லுங்கோ, படிப்பு நேரத்தில் குழப்பாதுங்கோ. சரியா? நன்றி பெற்றோரே, நன்றி பிள்ளைகளே. நாங்கள் இப்போ படிப்புக்கு வருவோம். சரியா? ஓகே. அப்போ நாங்கள் ரஷ்ய புரட்சியை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளே. அந்த ரஷ்ய புரட்சியில நான் என்னத்தில் விட்டு நான் என்று சொன்னால், மார்ச் மாத புரட்சி இடம்பெற்றது. அது முடிய அந்த கிரகன்சி என்பவர் அந்த ஆட்சியை கைப்பற்றி நடாத்தி கொண்டிருக்கும் போது அதுவும் மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவில்லை. எனவே மீண்டும் புரட்சி ஏற்பட்டது என்பதோடு விட்டேன் நான். ஞாபகம் இருக்கா பிள்ளைகளுக்கு? ஞாபகம் இருக்கணும், அடிக்கடி நினைத்து பார்க்க வேண்டும். மறந்தால் திருப்பி அதை பார்க்க வேண்டும்.
சரியா? எவ்வளவு தூரம் நீங்கள் நினைத்து நினைத்து பார்க்கிறீர்களோ அதை மீட்டல் என்று சொல்வது. நினைத்து நினைத்து பார்க்கிறீர்களோ அவ்வளவுத்துக்கு மனதில் பதியும். நினைக்காம விட்டீர்கள் என்று சொன்னால் மறந்துவிடும். மேசையில் இருந்துதான் படிக்கணும் என்று அல்ல பிள்ளைகள், உங்களோட வேலையை செய்து கொண்டு நினைவெல்லாம் படிப்பில் இருக்கும். விளையாடிக்கொண்டு உங்களோட வேலைகளை செய்து கொண்டு, உதாரணம் வீட்டு வேலைகள், அம்மாவுக்கு உதவி செய்கிறது, அல்லது உங்களோட உடுப்பெல்லாம் அயன் பண்ணிக்கொண்டு கழுவி கொண்டு இருக்கும்போது இன்றைக்கு நான் என்ன படித்தேனா, இதில் என்னென்ன வந்தது என்று அடிக்கடி நினைச்சு பார்க்கணும். மேசையில் இருந்து தான் படிக்கணும் என்று அல்ல. விளங்குதா பிள்ளைகள்? ஓகே. அப்பொழுது இப்போ நாங்கள் பார்ப்போமா இருந்தால் ரஷ்ய புரட்சியில் மார்ச் மாதம் உங்களுக்கு சொன்னேன்னா ரஷ்யாவில் ரெண்டு புரட்சி ஏற்பட்டது. ஒன்று மார்ச் மாதம், அடுத்து அக்டோபர் மாதம். மார்ச் மாத புரட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. மார்ச் மாத புரட்சியானது என்ன சொன்னேன், எங்கு இடம் ஆரம்பமானது? இந்த ஒரு புடவை கைத்தொழில வேலை நிறுத்தத்தோடு ஆரம்பமானது. ஏனென்றால் மக்கள் பல்வேறு விதமாக துன்புறுத்தப்பட்டார்கள், நீண்ட நேரம் வேலை செய்தார்கள், எந்த விதமான சலுகைகளும் கொடுக்கப்படவில்லை, குறைந்த சம்பளத்தில் வேலை செய்ய நீண்ட நேரம் வேலை செய்தார்கள், ஆனால் மிக குறைந்த சம்பளம். அதே நேரத்தில் சலுகைகள் எதுவும் மறுக்கப்பட்டன. அவர்கள் கசக்கி பிழிந்து, நாங்கள் எப்படி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு போட்டு கசக்கி போட்டு எறிகிறோமோ தோள்களை சாரெல்லாம் எடுத்து விட்டு, அதே போன்று மக்கள் கசக்கி பிழியப்பட்ட அவர்கள் உழைப்பு இவர்களால் முதல்ல இந்த இந்த பிரபுக்களாலும் கைத்தொழிற்சாலை முதலாளிமார்களாலும் அரசாங்கத்தினாலும் எவ்வாறு உறிஞ்சி நாங்கள் சாறை எடுத்து போட்டு சக்கையை தூக்கிறோமோ மக்கள் இருக்கிற அவ்வளவு சக்தியையும் பயன்படுத்தி அவருடைய உழைப்பை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான சலுகையிலும் வழங்கவில்லை. நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டியிருந்தது, சலுகைகள் குறைவாக இருந்தது, அதே நேரத்தில் சம்பளமும் மிக குறைவாக இருந்தது. இதே நேரத்தில் உடைய வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து காணப்பட்டன. பொருட்களுக்கெல்லாம் விலையேற்றம், பொருட்களை இலகுவாக பெறவும் முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு நான் சொன்னேன்னா யுத்த ஜப்பானோட யுத்தத்தில் ஆரம்பித்தது என்ன, அதே நேரத்தில் இரண்டாம் உலக யுத்தத்திலும் ஈடுபட்டு பதினாலாம் ஆண்டு தொடங்கிய யுத்தம் பதினேழு வரை நீடித்து சென்றது. அப்ப யுத்தத்தில் ஈடுபட்டது உண்டு. ஜப்பானோட முன்னர் யுத்தத்தில் ஈடுபட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தொடக்கம் நாலு தொடக்கம் ஐந்தாம் ஆண்டு வரை. அதில் பெருஞ்செலவு, தோல்வி அடைந்தது. இப்ப உலகமா யுத்தத்தில் ரஷ்யா ஜெர்மனியால் பல்வேறு வகையில் தாக்கப்பட்டு கொண்டிருந்தது. ரஷ்யாவின் பொருளாதாரம் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஜெர்மனி ரஷ்யாவை அடிபணி வைப்பதற்கு இன்னும் கொஞ்ச காலங்கள் தான் இருந்தது. ஜெர்மனி வேகமாக ரஷ்யாவை தாக்கி கொண்டிருந்தது. இதுக்குள்ளதான் மக்களுடைய வாழ்க்கை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. மக்கள் போரினாலும் உணவு தட்டுப்பாட்டினாலும் உணவு வெளியேற்றங்களினாலும் பல்வேறு விதமாக கஷ்டப்பட்டார்கள். இதே நேரத்தில் அவர்களுக்கு உணவு ஏனைய வசதிகள் சும்மா கிடைக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை முழுவதையும் ஒன்று வேலை செய்து கழிக்க வேண்டியிருந்தது, இல்லாட்டி போரில் ஈடுபட வேண்டியிருந்தது. அப்போ மக்கள், நான் சொன்னேன் உங்களை, எலுமிச்சம்பழத்தை கசைக்க பிழைந்த தோலை எறிகிற மாதிரி மக்களுடைய உழைப்பையும் அவருடைய வேலையும் சக்தியையும் பெற்றுக்கொண்டார்களே தவிர அந்த சோவியத்து அரசு, ரஷ்ய அரசு முதல் ரஷ்யாண்டு தான் இருந்தது, பெற்றுக்கொண்டார்களே தவிர அந்த அதிகாரிகளை மக்களை வருத்தி வாட்டி வென்றார்களே தவிர அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கவில்லை, அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை, அவர்களுக்கு வாழ்க்கை முறையை ஒழுங்காக அமைதியாக அமைத்து கொடுக்கவில்லை. எனவே மக்கள் இந்த போராட்டம் ஆரம்ப முதல் போராட்டம் மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் முதலாவது புரட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதில் கிரகன்சி என்பவர் படைகளுக்கு தலைமை தாங்கி ஆட்சியை கைப்பற்றி கொண்டார் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பிறகு என்ன நடக்கிறது? அந்த கிரகன்சி ஆட்சியில கூட மக்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை, எந்த விதமான பிரச்சனைகளும் தீர்க்கப்படவில்லை. எனவே மக்கள் மீண்டும் விரக்தி கொண்டார்கள், மக்கள் மீண்டும் விரக்தி கொண்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், பழைய வாழ்க்கை தான். எனவே மக்கள் மீண்டும் போராட வழிகிட்டார்கள். இந்த நேரத்தில் தான் இங்கே ரஷ்யாவில் ரெண்டு கட்சிகள் காணப்பட்டு சொன்னால், ஒன்று போல்செவிக் கட்சி, அடுத்தது மென்செவிக் கட்சி. இதுக்கு போல்செவிக் கட்சியில தலைமை தாங்கியவர்கள் லெனின் அவர்கள். இந்த படம் வேற உங்களுக்கு யாருன்னு கேட்பார்கள், கவனம் பிள்ளைகள். வி ஏ லெனின் அவர்கள் போல்செவிக் கட்சியில தலைமை தாங்கி இருந்தார்கள். இவர் ரொஸ்கி என்பவர், லியோ ரொஸ்கி என்பவர் மென்செவிக் கட்சிக்கு தலைமை தாங்கி இருந்தார்கள். இதையும் உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருந்தன. இவருடைய கொள்கை என்னன்னு சொன்னால், சீர்திருத்தங்கள் மூலம், பல்வேறு சீர்திருத்தங்கள் மூலம் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று. இவருடைய கருத்து அப்படி அல்ல. இவருடைய கருத்து மக்கள் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், அரசு மக்கள் ஆட்சியாக மாற வேண்டும், விவசாயம் தொழிலாளர்களை கொண்ட விவசாயிகளையும் தொழிலாளர்களை கொண்ட ஒரு பொது உடைமை அரசை உருவாக்க வேண்டும் என்றது இவருடைய நோக்கம். முதலாளித்துவத்துக்கு எதிராக, முதலாளித்துவம் எப்பவும் மக்களை சுரண்டி வதைத்து தான் நல்லா வாழணும்னு நினைப்பது, இதுதான் பெரும்பாலும் முதலாளித்துவத்தினுடைய நோக்கம். தாங்கள் வாழ்ந்து கொண்டால் போதும், தாங்கள் முன்னேறினால் போதும், தங்களை கீழே வேலை செய்தவர்கள் எந்தவித நலன்களையும் அவர்கள் கொடுக்க விரும்புவதில்லை. ஏனென்றால் தங்களை விட அவர்கள் உயர்ந்து விடுவார்கள். எப்பவும் தங்களுக்கு அவர்கள் அடிமையாக வாழ வேண்டும் என்பதுதான் முதலாளித்துவத்தின் பொதுவான நோக்கம்.
ஆனால் நல்ல கொள்கையுடைய முதலாளித்துவமும் இருக்கிறது. மக்கள் மீது கருணை கொண்டு அக்கறை கொண்ட நல்ல முதலாளித்துவ கொள்கைகளும் உண்டு. ஆனால் அதை காண்பது மிக சிரமம். விளங்குத பிள்ளைகள். ஆனால் இவர் அந்த கொள்கையை தான் கொண்டிருந்தார். எந்த கொள்கையை? முதலாளித்துவத்தை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள், மக்களுடைய நலன்கள், மக்களே அரசாங்கம், கிடைக்கப்பெறுகின்ற உற்பத்திகள்ல லாபம் விழுக்க மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும், சமனாக பங்கிட வேண்டும், எல்லோருக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும். திறமையின் அடிப்படையில எல்லோரும் முன்னேறலாம், அதற்கு எல்லோருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படும். எல்லோரும் சகோதரர் சமத்துவம் என்ற அடிப்படையில் இயங்க வேண்டும், கூட்டாக இயங்க வேண்டும். தனிப்பட்டவருக்கு எந்த விதமான முன்னுரிமையும் இல்லை, தனிப்பட்டவர் என்ற கருத்துக்கு இடமில்லை. எல்லோரும் குழு, எல்லோரும் கூட்டம், இதன் அடிப்படையிலே எல்லோரும் இயங்க வேண்டும், எல்லோரும் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் லாபம் எல்லோருக்கும் பங்கிடப்பட வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வர்க்க வேறுபாடோ, ஏழை பணக்காரன் என்ற வர்க்க வேறுபாடோ, நீ கெட்டிக்காரன் நான் முட்டாள் என்ற அறிவு வேறுபாடோ, எந்த வேறுபாடுமே இருக்கக்கூடாது. விவசாயிகளுக்கும் தொழிலாளருக்கும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் பசிக்கு உணவளிப்பவன் விவசாயி. உணவில்லாவிட்டால் உயிர் வாழ முடியாது. எனவே தன்னை தியாகம் செய்து தன்னை உருக்கி இந்த உலகத்துக்கே உணவு கொடுப்பவன் விவசாயி. எனவே அவன் போற்றப்பட வேண்டியவன், அவன் உயர்ந்து நிற்கக்கூடியவன், அவனுக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்துல லெனின் இருந்தார். அதே போன்றுதான் தொழிலாளர்களும். உணவு மட்டுமல்ல வாழ்க்கை, எல்லா விதமான பொருட்களும் இருந்தால்தான் வாழ முடியும். என்ன பிள்ளைகள், தனிய உணவை மட்டும் வைத்துக் கொண்டு எங்களால் வாழ முடியுமா? ஆடை வேண்டும், என ஏனைய பொருட்கள் வேண்டும். நாங்கள் வாழ்வதாக இருந்தால் அடிப்படை தேவையிலே கூட உணவு மட்டுமல்ல, உணவு உயிர் வாழ மட்டும்தான் செய்யும். ஆனால் ஏனையவை போக்குவரத்து, ஆடை என ஏனைய விடயங்கள், தொடர் பாடல்கள் என இவை யாவும் அடிப்படை தேவைகளாக இன்று அமைந்துவிட்டன. எனவே அவற்றை உற்பத்தி செய்கின்ற தொழிலாளர்களும் மதிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் கௌரவம் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் இல்லாவிட்டால் நாங்கள் வாழ்வது கடினம். அவ்வாறாயின் உணவை மட்டும் உண்டு கொண்டு காடுகளுக்குள்ள வேடர்களாகத்தான் வாழ வேண்டும்.
என்ன? ஆகவே நாங்கள் பண்புள்ள உயர்ந்த முன்னேற்றமுள்ள மனிதர்களாக மாற வேண்டுமாயிருந்தால் இந்த தொழிலாளர்கள் அவசியமானவர்கள். எனவே எல்லா வகையான தொழிலாளருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எல்லா வேலைகளும் சமனானவை, எல்லா வேலைகளும் மகத்துவமானவை என்ற கருத்தில் இவர் தன்னுடைய கட்சியை தன்னுடைய கட்சியின் கொள்கைகளை முன்னெடுத்து சென்றார். அதுதான் பொது உடைமை. ஆகவே தன்னுடைய சோவியத்து இவருடைய கட்சி போல்செவிக் கட்சி, போல்செவிக் கட்சி, அந்த போல்செவிக் கட்சியினுடைய கொள்கை சம உடைமைவாதம், சமம், எல்லோருமே சமமானவர்கள். ஆகவே அங்கே கிடைக்கப்பெறும் எல்லாமே எல்லோருக்கும் சமனாக பங்கிடப்பட வேண்டும் என்ற நோக்க கொள்கையை கொண்டுதான் இந்த சம உடைமைவாதம், சோவியத்து மண்டலம் என்கின்ற இந்த ஆட்சியை உருவாக்க எத்தனித்துக் கொண்டிருந்தார். இப்படி இருக்கும்போது மீண்டும் மக்கள் கிளர்ச்சி செய்தார்கள். மக்களுக்கு தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். எனவே கிரகன்சியினுடைய ஆட்சி வெற்றி அளிக்கவில்லை. எனவே மக்கள் மீண்டும் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவில். உண்மையில் அது நவம்பர் மாதம், உலக கலண்டரின் படி அது நவம்பர் மாதம். ஆனால் இது எங்க நடக்கின்ற புரட்சி? சோவியத்து. அப்ப எங்க? ரஷ்யாவில். எனவே ரஷ்யா கலண்டரின் படி, நாட்காட்டியின்படி அது அக்டோபர் மாதமாக இருந்தது. உலக நாட்காட்டியின்படி அது நவம்பர் மாதமாகவும், ரஷ்ய நாட்காட்டியின்படி, பழைய நாட்காட்டியின்படி அது அக்டோபர் மாதமாக இருந்தபடியினால் அக்டோபர் புரட்சி என்று அழைக்கப்படுகின்றது. அக்டோபர் புரட்சி என்று அழைக்கப்படுகின்ற ரஷ்ய இரண்டாவது புரட்சி. எனவே மக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்தார்கள். எல்லோரும், நான் உங்களுக்கு சொன்னேன், படை வீரர்கள் ஓய்வு கேட்டு எங்களுக்கு சமாதானம் வேண்டும். ஏனென்றால் ஜெர்மனியோடு நாலு வருடமாக போர், அதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இருந்து ஐந்தாம் ஆண்டு ஜப்பானோட போர். அப்ப இவர்களுக்கு ஓய்வு கிடைக்கவில்லை, ஆறு படை வீரருக்கு. எனவே சமாதானம் வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். மக்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, கிடைத்த உணவு கூட விலை கூடியதாக இருந்தது. எனவே அவர்கள் உணவு வேண்டும், அதாவது பான் வேண்டும் என்று வீதியில் இறங்கி போராடினார்கள். விவசாயிகள் உணவு உற்பத்தி செய்வதாக இருந்தால் எங்களுக்கு நிலம் வேண்டும்.
ஏன் நிலங்கள் எல்லாம் எங்க போய்விட்டன? விவசாய நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு போர்க்கள பயிற்சி செய்கின்ற இடங்களாக மாறிவிட்டன. நாட்டில் போர், ஜெர்மனியோடு போர், நாலு வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து பதின் பதினான்குல இருந்து பதினேழு வரையும் போர். அப்ப ஜெர்மனி எப்ப ரஷ்யாவை வீழ்த்துகின்ற நிலையிலே வீரத்தோடு போராடி கொண்டிருந்தது. ஆகவே அங்கு பல்வேறு விதமான நச்சு குண்டுகளும் ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன. வெடி சத்தங்களால, வெடி குண்டுகளினால நிலங்களெல்லாம் அதிர்ந்தன. அதனால் மக்களுடைய வாழ்க்கையும் அதிர்ந்தது. இதுக்குள்ள அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகள், ஊழல் நிறைந்த ஆட்சி முறைகள். அப்ப மக்கள் எந்த வகையில வாழ முடியும்? எனவே மக்கள் புரட்சி செய்தார்கள். இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு இந்த லெனின், இனியும் நாங்கள் காலம் தாழ்த்தினால் வரலாறு எம்மை மன்னிக்காது, அரசை இனியும் நாங்கள் கைப்பற்றாவிட்டால் வரலாறு எம்மை மன்னிக்காது என்று சொல்லிக்கொண்டு அரசாங்கத்தை எதிர்த்து போராடினர். இந்த இவருடைய இந்த போல்செவிக் கட்சிக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. என்னுடைய அவருடைய கொள்கை வந்து மக்களாட்சி, மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.